Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் மினி ரிலேவோட கனெக்ஷன் ஃபார்மட் டூ தான் பார்க்க போகிறோம். இது பேனல் போர்டு ஸ்டார்டரில் three phase two phase வேலை செய்கிறதுல இந்த மினி ரிலேவோட பங்கு ரொம்பவே மிக முக்கியம். இது ரெண்டு விதமான கனெக்ஷன் ஃபார்மேட்டில் சிம்பிளாக டிசைன் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ ஆல்ரெடி மொதல் மெத்தடை நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் இரண்டாவது மெத்தடுக்கான கனெக்ஷன் டயக்ராமை தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பேனல் போர்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற ஒரு நபருக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். ஸோ வீடியோவை கண்டினியூவாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் சொல்ல வர தகவல் புரியாமல் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கனெக்ஷன் புரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsor by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, இதில் வந்துட்டு வழக்கம் போல் உங்களுக்கு நான் சர்க்கியூட் டயக்ராமாக கொடுத்துட்றேன். இதில் கீழே இருக்கக்கூடிய நாப் செட்டு, அதாவது மற்ற பின்களை காட்டிலும் வித்தியாசப்பட்டு இருக்கக்கூடிய ரெண்டு பின்னு, மீதி எல்லாமே ஒரே வாட்டத்தில் இருக்கும். இந்த பின்னு மட்டும் பாருங்கள், வாட்டம் வேறையாக இருக்கும். இதே போல் தான் உங்களோட மினி ரிலேவிலையும் இருக்கும். இதில் டுவெல் வோல்ட் டிசியை கொடுக்கணும். மறந்து கூட டூ தேர்ட்டி வோல்ட் ஏசியை கொடுத்துறாதீங்க, mini Rellay டேமேஜ் ஆகிடும். அடுத்ததாக தெரியக்கூடிய பின் காமன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நார்மலி ஓப்பன், அதாவது என்ஓன்னு சொல்லக்கூடிய பின் நார்மலி க்ளோஸ்டு. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இது சிகப்பு பட்டன் மாதிரி வச்சுக்கோங்க, இது பச்சை பட்டன் மாதிரி வச்சுக்கோங்க. இது எப்போவுமே கான்டாக்ட் பார்த்தீங்கன்னா அந்த காமன் வந்துட்டு இது கூட க்ளோஸில் இருக்கும். இதுக்கு எப்போ டுவெல் வோல்ட் பவர் கொடுக்குறோமோ கொடுக்குற பட்சத்தில் தான் ஆன் ஆகிட்டு இதை வந்துட்டு நா நார்மலாக ஓப்பன் ஆக்கிறத க்ளோஸ் பண்ணும். அதாவது இந்த பின் வந்துட்டு இந்த பின் கூட எப்போவுமே கான்டாக்டில் இருந்துகிட்டே இருக்கும், அதாவது டச் ஆகிட்டே இருக்கும். எப்போ இந்த யூனிட்டுக்கு இந்த இடத்துல பவர் கொடுக்குறோமோ கொடுக்குற பட்சத்தில் இந்த பின் இங்கே தொடும், யூத்தூவில் டிஸ்கனெக்ட் ஆகிடும். இதுதான் இதோட பிரின்சிபலு. இப்போ காமனில் பார்த்தீங்கன்னா இபி பவர் இன்புட்லேருந்து வரக்கூடிய எல் ஒன்று, அதாவது ஆர் பேஸ் அங்கே கொடுத்துட்றோம். அதே போல் அதோட ஆப்போசிட் சைடில் எல் டூ, அதாவது ஒய் பேஸை கொடுத்துட்றோம். பி பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் நம்ம ப்ரீவென்ட்ருக்கு போயிட்டுருக்கும், அதாவது கட் ஆஃப் பேஸ்ன்னு சொல்லக்கூடிய பேஸ் ப்ரீவென்ட்ருக்கு வழக்கம் போல் போயிட்டுருக்கும். இப்போ வந்துட்டு நார்மலாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே இது கூட கனெக்டில் இருக்கும். எப்போ இந்த டுவெல் வோல்ட் பவர் கிடைக்குதோ கிடைக்கிற பட்சத்தில் இந்த காமன் வந்துட்டு இந்த நார்மலி ஓப்பன் கூட கனெக்ட் ஆகிட்டு க்ளோஸ் ஆகிடும். ஸோ அப்படின்னா காமன் வழியாக கொடுக்கக்கூடிய பவர் இந்த நார்மலி ஓப்பன் சொல்லக்கூடிய நடுப்பின் வழியாக உங்களுக்கு மூவ் ஆக தொடங்கும். ஸோ ஆல்ரெடி நமக்கு பிபிஎஸ் பவர் போய்கிட்டு இருக்கு ப்ரிவென்ட்ருக்கு. இப்போ ஆர் பேஸும் போகுது, ஒய் பேஸும் போகுது. ஸோ இப்போ மொத்தமாக பார்க்கும்போது R phase Y phase already ஒரு பி பேஸ் போயிட்டுருக்கு. இப்போ நமக்கு மூணு பேஸும் ஈவனாக போகுது அப்படின்ற நேரத்தில் ப்ரிவென்ட்ரு வழக்கம் போல் ஆன் ஆகிடும் த்ரீ பேஸில். நண்பா, நம்ம பேனல் போர்டில் அடுத்ததாக பார்க்கக்கூடியது டாகிள் சுவிட்சு. இது உங்கள் பேனல் போர்டு ஸ்டார்டரில் உள்பகுதியில் இல்லை வெளிப்பகுதி டோரில் எங்கே வேணுமாலும் வச்சுருப்பாங்க. இந்த சுவிட்சு போல் மல்டிபிள் சுவிட்சஸ் யூஸ் பண்ணுவாங்க மல்டிபிள் ஃபார்மட்டுக்காக.
இதை வந்துட்டு இப்போ இந்த டாகல் சுவிட்சை இந்த மினி ரிலேக்கான கனெக்ஷனில் எப்படி கொடுக்குறதுன்றதை பார்த்துருவோம். காமனுக்கும் நார்மலி ஓப்பனுக்கும் அதாவது எல் ஒன் சைடில் நீங்கள் கொடுத்துட்றீங்க. இப்படி கொடுக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, பொதுவாக இந்த சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இங்கே காமன் வழியாக கொடுக்கக்கூடிய பவர், அதாவது இங்கே டுவெல் வோல்ட் பவர் கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வழக்கம் போல் ஆர்ஒய்பி பேஸ் போகும். அதாவது காமன் வந்துட்டு ஆன் ஆகிட்டு என்ஓக்கு பவர் கொடுக்கும். அப்படி கொடுக்குற நேரத்தில் ஆர்ஒய்பி பேஸ் போகும். இப்போ வந்துட்டு உங்களுக்கு வழக்கம் போல் த்ரீ பேஸில் மோட்ரு ஓட தொடங்கிடுது. அப்போ சுவிட்ச் ஆனில் இருந்தாலும் ஆஃபில் இருந்தாலும் இதுக்கு பவர் போகும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. த்ரீ பேஸில் ஓகே. எனக்கு டூ பேஸில் மோட்ரு ஓடக்கூடாது அப்படின்னா இந்த சுவிட்சை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா டூ பேஸ்ன்ற நேரத்தில் நமக்கு பார்த்திங்கன்னா ஆர் பேஸ் வரும், ஒய் பேஸ் வரும், பி பேஸ் வராது. அதாவது த்ரீ பேஸில் வராத பேஸ்லேருந்து தான் இந்த டுவெல் வோல்ட் பவரை நம்ம இங்கே கொடுப்போம். ஸோ இதுக்கான பவர் வரல அப்படின்ற பட்சத்தில் இந்த காமன்ன்ற பாயிண்ட் வந்துட்டு எங்கேயுமே ரியாக்ஷன் நடக்காது. அப்போ வந்துட்டு இந்த ஒய் பாயிண்ட் வந்துட்டு ப்ரிவென்டருக்கு பவர் போகாது. ஆல்ரெடி பி பேஸும் போகாமல் இருக்கும், இப்போ ஒய் பேஸும் போகாமல் இருக்குது. ஆர் பேஸ் மட்டும் பவர் போகுது அப்படின்ற பட்சத்தில் ஒரு யூனிட் பவர் வருது, அதாவது ஒரு பேஸ் மட்டும் பவர் வருது அப்படின்னா நமக்கு ப்ரீவென்டர் வந்துட்டு மோட்டரை ஆன் பண்ண விடாது. அதே இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா மோட்டர் டூ பேஸ்லையும் ஓட செய்யும். சொல்லப்போனால் இந்த சுவிட்ச் ஆனில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மோட்ரு த்ரீ பேஸில் மட்டும்தான் ஓடும். ஆஃபில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் த்ரீ பேஸ் மற்றும் டூ பேஸில் மோட்ரு ஓடும். இதுதான் இதோட கனெக்ஷன் ஃபார்மெட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் electrical motor rewinding, repairs and panel board starter service போன்ற அனைத்து விதமான வீடியோக்களும் தொடர்ந்து அப்டேட் வந்துகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு வேலையை கற்றுக்க நினைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே நண்பா, அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.